ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, நம்ம உடம்புல பல பிரச்சனைகள் இருக்குது. நம்மளுக்கு மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, இந்த ஃபிசிக்கல் மசில்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு நரம்பியல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மள பாதத்துக்கு ஒரு பகுதியில் நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுத்தா அந்த ப்ரெஷரால் என்ன ஆகும்னா சரியாகும். அது எந்த பகுதியிலனா நம்மளோட உள்ளங்கால் நடு பகுதியில். இது ஏன்னா நம்மளோட நரம் நரம்பு மண்டலம் எல்லாமே இந்த இடத்துல கனெக்ட் ஆகிறதால ஒரு நாளைக்கு முப்பது தடவை இந்த இடத்துல நீங்கள் ப்ரெஷர் பண்ணி நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களோட உடலில் இருக்கிற எல்லாமே என்ன ஆகும்னா சரியாகும். ஒரு நாளைக்கு முப்பது தடவை இதை பண்ணணும். அழுத்தணும், வெளில எடுக்கணும். நம்மளோட கையை வந்து உள்ளே அழுத்தம் கொடுக்கணும், வெளில எடுக்கணும். இது உங்களால் பண்ண முடியலன்னா பென்சிலை வச்சு எது எதெல்லாம் பண்ணலாம், பென்சிலை வச்சு பண்ணலாம், இல்லை பேனா வச்சு பண்ணலாம், ஒரு குச்சை வச்சு, ஷார்ப்பாக இல்லாத குச்சை வச்சு நீங்கள் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பண்ணும்போது உங்களோட உடலில் இருக்கிற பல நோய்கள் வந்து சரி பண்ணலாம். Thank you friends.